Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, எதையும் எப்படியும் இதுதான் இப்படித்தான் என்று நீ தீர்மானித்து விட முடியாது. எது எப்படி என்று காலத்தால் மட்டுமே அறிய முடியும். எல்லா வலிகளுக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் காலமே அருமருந்து. எந்த ரணங்களையும் மாற்றும் சக்தி இந்த காலத்திற்கு மட்டுமே உள்ளது. இன்று நீ ஆற்ற முடியாது அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தில் இதற்காக அழுதோம் என்று நீ அதை நினைத்து சிரிக்கும் காலத்தையும் இந்த காலத்தால் தர முடியும். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கும் வரை எதுவுமே நிரந்தரமில்லை. எதுவுமே இங்கு இப்படியே போகாது. எதையும் எப்படியும் மாற்றும் சக்திதான் இந்த காலம். எனவே உன் தீர்க்க முடியாத பிரச்சனை என்றால் அதை அப்படியே இந்த காலத்திடம் விட்டுவிடு. நீ அமைதியாக இரு. காலம் நேர்மறையானது, நீதியை கொடுக்க வல்லது. எந்த காலத்திலும் நீதியின் பக்கமே இந்த காலம் நிற்கும். எனவே காலம் எதை தர வேண்டுமோ அதை தந்தே தீரும். எது இங்கு நடக்க வேண்டுமோ அதை நடத்தியே தீரும். இந்த காலச்சக்கரத்தில் தப்பிவிட முடியாது. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். அதுவரையில் நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். என் பிள்ளையின் மனதில் இப்பொழுது என்ன இருக்கிறது என்பதை நான் அறிவேன். என் செல்லமே, உனக்கான குழப்பங்கள், நீ இப்பொழுது செய்ய நினைக்கும் காரியங்கள் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா? நம்மோடு இருப்பவர்களே நம்மை காலை வாரி விடுகிறார்கள். நாம் இதை இறுதி வரை கொண்டு செல்வோமா, இல்லை பாதியிலேயே நிறுத்தி விடுவோமா என்று என் பிள்ளைக்கு மனதில் குழப்பங்கள் நிறைந்துள்ளது. இன்று உனக்கு குழப்பத்தை தந்த இந்த சூழ்நிலை நிச்சயம் மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. யார் உன்னை காலை வாரி விட்டார்களோ அவர்களே உனக்கு வேண்டிய உதவிகளை செய்ய முன்வரப்போகிறார்கள். செல்லமே, உன்னை தள்ளிவிட்டாலும் உனக்கு தெரிந்த விஷயங்களை அவர்களால் செய்துவிட முடியாது என்பதை புரிந்து கொண்டு நிச்சயமாக இது நாள் வரை நமக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை அறிந்து கொண்டு மீண்டும் உன்னை தேடி வந்து உதவி கேட்கப் போகிறார்கள். என் செல்லமே, வேதனையும் சோதனையும் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அது வெற்றிக்காக மட்டுமே வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த சோதனை காலத்தில்தான் நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று அறிந்து கொள்ள முடியும். சில மாற்றங்கள் உன் வாழ்வில் நிகழ்ந்திருக்கும். என்ன தெரியுமா? உன்னை சுற்றியுள்ள போலியான நபர்களை நான் உனக்கு காட்டிக் கொடுத்திருக்கிறேன். உன்னை ஏமாற்றியவர்களை நான் காட்டிக் கொடுத்திருப்பேன். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நான் செல்கிறேன் என்றால் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நான் ஏமாற்றியவர், துரோகம் செய்தவர், கஷ்டப்படுத்தியவரை எல்லாம் உன் கண்ணில் காட்டிக் கொடுத்து அவர்களை விரட்டி அடித்து வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் உனக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையையும் மங்களகரமான விஷயத்தையும் நான் உண்டாக்கி தருகிறேன். அதனால் எதற்கும் கலங்காதே. உன் அம்மா உன்னோடு இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.